யூடியூபரான madan gowri அவர்கள் அப்பா ஆகிட்டேன் அப்படின்னு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் madan gowri ரசிகர்கள் மத்தியில பெரிய ஷாக்கிங்காகவும் இப்போ நிறைய பேர் அவருக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. madan gowri அவர்கள் அவருடைய வீடியோல நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு, லவ் பிரேக்கப்னால தான் யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன்னு. அதுக்கப்புறமா அந்த லவ் பேட்சப் ஆகிடுச்சு அப்படின்னும் அவங்களே கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நித்ய கல்யாணி அவர்களுக்கும் நம்ம madan gowriக்கும் ரொம்பவே கிராண்டா திருமணமும் நடந்துச்சு. ஆனா சில மாதங்களே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சது. முக்கியமான காரணம் என்னன்னா யூடியூப்ல அவங்களுடைய கல்யாண வீடியோ பிரைவேட்ல இருந்தது. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம்லயும் எந்த ஒரு விஷயமும் அவர் சொன்னதில்ல. அவருடைய வீடியோஸ்ல எப்பயுமே ரசிகர்கள் கூட அவருடைய லைஃபை பத்தி நிறைய ஷேர் பண்ணுவாரு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த ஒரு விஷயமும் அவர் ஷேர் பண்ணதே கிடையாது. செலிபிரிட்டிஸை பொறுத்த வரையும் கல்யாணம் ஆனதுல இருந்து குழந்தை பிறக்கிற வரையும் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாங்க. இவர் ஏன் இவ்வளோ அமைதியாகிட்டாரு, ஸோ கண்டிப்பா அவர் டைவர்ஸ் தான் வாங்கிட்டாரு போல அப்படின்னு பலருமே முடிவுல பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ நாங்க பேரண்ட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு லைஃப் அப்டேட்டா ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, உலகம் இன்னுமே அழகா தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாருடைய வாழ்த்துக்கள் எப்பயுமே எனக்கும் எங்களுடைய ஃபேமிலிக்கும் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. இத்தனை நாள் வரையும் டைவர்ஸ்ன்னு நினைச்சிட்டு இருந்த எல்லா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஷாக்கிங்கான ட்ரூத்தா இது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இப்போ எல்லாருமே madan gowri அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க.